அப்பள்ளியில் பணியாற்றி மிகச் சிறப்பாக பணியாற்றிய மீனாட்சி ஆசிரியருக்கு பணி நிறைவு விழா. ஆசிரியர் பணி அறப்பணி, அதற்கு உன்னை அர்ப்பணி. இந்த வாக்கியம் வந்து டீச்சருக்கு ரொம்ப மிக மிக பொருத்தம். ஏன்னா எல்லாரும் வந்து டீச்சரா வேலை பார்க்குறோம், எல்லாருமே வேலை பார்க்குறோம். ஆனா இந்த பணியில ஒரு தொய்வு இல்லாம, இது வரைக்கும் ஒரு தொய்வு இல்லாம என்னன்னாலும் சரி, இது என்னால முடியும் டீச்சர், நான் கட்டாயம் செய்வேன் டீச்சர், இந்த பசங்களை வந்து இப்ப இன்னைக்கு இந்த ப்ரோக்ராமுக்கு ரெடி பண்ணணும் டீச்சர் அப்படின்னா சரி டீச்சர் ஓகே நான் செய்றேன் டீச்சர். ஸோ இந்த எந்த விஷயமே வந்து ஒரு பாசிட்டிவா எடுத்துட்டு செய்யக்கூடிய ஒரு ஆசிரியர். இன்னைக்கு இன்னும் சொல்ல போனா ரொம்ப வந்து என்னைய பொறுத்தளவு ரொம்ப ஒரு வருத்தம் என்ன அப்படின்னா, ஃபோர்த்து வரைக்கும் கொண்டு வந்துட்டு அந்த குழந்தைங்களை வந்து ஃபிஃப்த்தில் கொஞ்சம் முடிச்சுட்டு போயிருந்தா கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும். குழந்தைங்க அழுகுதோ இல்லையோ, ஆனா என்னோட மனசு வந்து உண்மையிலே ரொம்ப வருத்தமா இருக்கு. டீச்சர் வந்து இந்த ஃபிஃப்த்தை முடிச்சுட்டு போனா ரைட், ஐயோ ஒரு செட்டை வந்து வெளியேற்றிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மனநிறைவு இருக்கும். இருந்தாலும் என்ன செய்யறது, பணி ஓய்வுங்கிறது கட்டாயமா எல்லாருக்குமே இருக்கு. அவங்க இன்னைக்கு வெளியேறாங்க, அடுத்து இன்னும் ஒரு 4 வருஷமோ 5 வருஷமோ கழிச்சு என்ன செய்வோம், அடுத்தடுத்து எல்லாருமே வெளியேறுவோம் கட்டாயமா. ஏன்னா எல்லாருமே இந்த பணியில நீண்ட நாள் தொடர்ச்சியா யாருமே இருக்க போறது இல்லை, எல்லாருக்குமே பணி ஓய்வுங்கிறது இருக்கு. டீச்சரை பொறுத்தளவு ரொம்ப அன்பான ஒரு ஆசிரியர், ரொம்ப பொறுமையான ஆசிரியர். நான் இந்த பள்ளிக்கு 2012 வந்தேன். அப்ப வந்தப்ப இந்த பள்ளியில வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 120 குழந்தைங்க படிச்சதுங்க. நாங்க வந்து ஒரு 9 ஆசிரியர்கள் இருந்தோம். அப்ப நான் வந்து வந்த உடனே எனக்குமே அது கொஞ்சம் வருத்தம். உள்ள வந்த உடனே 3 ஆசிரியரை சர்ப்ளஸ்ல தூக்கிட்டாங்க. அதாவது தெரியும்னு நினைக்கிறேன், கலாதேவி, அடுத்து வந்து கணேசன் சாரு, கயல்விழி, 3 பேர். 3 பேரையும் தூக்கின உடனே நாங்க 6 பேர் இருந்தோம். அந்த 6 பேர்ல டீச்சர் தான் கடைசி 6வதா இருந்தாங்க. அப்ப டீச்சர் வந்து ரொம்ப வருத்தப்பட்டாங்க. எப்படி அப்படின்னா, ஐயோ டீச்சர் அடுத்த ஸ்ட்ரென்த்து இந்த இருக்கிற ஸ்ட்ரென்த்து குறைஞ்சிருச்சு அப்படின்னா என்னையும் கட்டாயமா தூக்கிடுவாங்களே டீச்சர், ரொம்ப வருத்தம், ரொம்ப பயமா இருக்கு டீச்சர். நல்லா ஞாபகம் இருக்கு, இந்த காளியம்மன் கோயில்கிட்ட நின்று தான் சொன்னாங்க. அப்ப நான் வந்து அவங்க கிட்ட சொன்னேன், டீச்சர் கவலைப்படாதீங்க, உங்களை வந்து சந்தோஷமா இந்த பள்ளியை விட்டு வழி அனுப்புறேன், நீங்க எந்த வருத்தம் படாதீங்க அப்படின்னு சொன்னதை நான் இன்னைக்கு வந்து நிறைவேற்றிட்டேன். அதுல எனக்கு வந்து உண்மையிலேயே ரொம்ப பெருமையா இருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு இங்க இருந்த எல்லா ஆசிரியர்களுமே, அனைத்து ஆசிரியர்களுமே நல்ல ஒரு ஒத்துழைப்பு. இந்த ஒத்துழைப்புனாலதான் இன்னைக்கு இந்த ஆசிரியரை வந்து இவ்வளவு மனநிறைவோட வந்து நாங்க வழி அனுப்பி வைக்கிறோம். டீச்சர் வந்து அவங்களுடைய குடும்பத்துல, அதாவது பள்ளியில மாணவர்கள்ட்ட வந்து எவ்வளவு சந்தோஷமா இருந்தாங்களோ அதே மாதிரி குடும்பத்திலையும் அவங்க வந்து இனி வரக்கூடிய காலங்கள்ல ரொம்ப சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லி ஆண்டவனை நான் வேண்டிக்கிறேன். ஒரு பெண் வந்து எப்பயுமே அவங்களுடைய வாழ்க்கையில வந்து முன்னுக்கு வரணும் அப்படின்னா அவங்களுக்கு உறுதுணையா இருக்கிறது வந்து அவங்களுடைய கணவர். கணவர் வந்து உறுதுணையா இருந்தா மட்டும்தான் என்ன செய்ய முடியும், அவங்களால பார்க்கிற வேலையை வந்து நல்ல ஒரு சந்தோஷமா மன நிறைவா பண்ண முடியும். இன்னைக்கு வந்து அன்னை மோகன் வந்து டீச்சருக்கு வந்து நல்ல உறுதுணை, நல்லா தெரியும். கரெக்டா எது எப்படின்னாலும் சரி என்னை கொண்டு வந்து விட்டுட்டு போயிருங்க, என்னை கரெக்டா வந்து கூட்டிட்டு போயிருங்கன்னா கரெக்டா வந்து கூட்டிட்டு போயிருவாரு, விட்டுட்டு போயிருவாரு. அதாவது எப்பயுமே யாருக்குமே, ஏன் எனக்குமே எடுத்தாலுமே.